யோசியா 8 வயதில் யூதாவின் தெற்கு ராஜ்யத்தில் ராஜாவானார். யூதாவின் ராஜாக்களை மதிப்பிடும் நாளாகமத்தில் உள்ள வார்த்தைகள் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அவர் நேர்மையாக செயல்பட்டார், ஆனால் தாவீதைப் போல அல்ல. அவர் உயர்ந்த இடங்களில் பலியிட்டார். இருப்பினும் யோசியாவிற்கு இந்த வார்த்தைகளுடன் எந்த தொடர்பும் இல்லை. ராஜா யோசியா தாவீதின் வழிகளை பின்பற்றினார், தயங்கவில்லை. அவர் தனது தந்தை மனாசே காட்டிய உயர்ந்த இடங்களை அகற்றினார். பிரதான ஆசாரியரான இல்க்கியாவின் உதவியுடன் கோவிலை பழுது பார்த்தார். ஒரு நாள் யோசியா ராஜாவின் கட்டளைப்படி ஆலயத்தை பழுது பார்த்து கொண்டிருந்த மனிதர்கள் நியாயப்பிரமாணமான புத்தகத்தை கண்டுபிடித்தனர். அது உபாகமமாக இருக்கலாம். அதை கண்டெடுத்த அனைவரும், பிரதான ஆசாரியர், வேத பாரகர், ராஜா உட்பட ஆச்சரியப்பட்டார்கள். 2 ராஜாக்கள் 22:13 யோசியா ராஜா தன் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு கர்த்தரிடத்தில் போய், கண்டெடுக்கப்பட்ட இந்த சுருளில் இருக்கிற வார்த்தைகளை பற்றி எனக்காகவும் இந்த ஜனத்திற்காகவும் யூதா முழுவதுக்காகவும் விசாரியுங்கள். தம்முடைய பிதாக்கள் இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் அதில் எழுதப்பட்டிருக்கிற எல்லாவற்றையும் கைக்கொள்ளும்படி செய்யாதபடிக்கு கர்த்தருடைய கோபம் நம்மேல் பெரியதாயிருக்கிறது என்றார். பின்னர் அவர்கள் தீர்க்கதரிசியாகிய உல்தாளிடம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க யூதர்களை அனுப்பினார்கள். உல்தாளால், நீ கண்டுபிடித்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறபடி இந்த தேசத்தின் மேல் நான் துர்நாற்றத்தை வரவழைப்பேன், என் கோபத்தை தடுக்க ஒருவனும் இருக்க மாட்டான் என்றாள். உல்தாவின் கதையை கேட்ட பிறகும் யோசியா ராஜா சோர்வடையவில்லை. மாறாக எல்லா மக்களும் கேட்கும் வழியில் கர்த்தருடைய வார்த்தையை படித்தார். நான் அறியாமல் இருந்ததையும் நியாயப்பிரமாண புத்தகத்தை படிக்காததால் கடைபிடிக்க தவறியதையும் அவர் உணர்ந்தார். மேலும் தனது சொந்த தவறுகளை பற்றி யோசித்தார். மேலும் அவர் பஸ்காவை கடைபிடித்ததாக கூறப்படுகிறது. உண்மையில் யாத்திராகமத்திற்கு பிறகு கடவுள் இஸ்ரவேலர்களை ஒவ்வொரு வருடமும் பஸ்காவை கடைபிடிக்க கட்டளையிட்டார். ஆச்சரியப்படும் விதமாக நியாயாதிபதிகளின் காலத்திலிருந்து, அதாவது சாமுவேல் தீர்க்கதரிசியின் காலத்திலிருந்து யாரும் இந்த கட்டளையை கடைபிடிக்கவில்லை. யோசியா ராஜாவே முதன்மையானவர்.
யோசியா உடனடியாக ஆலயத்தில் இருந்த சிலைகளையும் அவற்றிற்கு பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்களையும் எரித்து, சிலைகளுக்கு சேவை செய்து மேடைகளில் தூபம் எரித்த ஆசாரியர்களை விரட்டினார். சூரியனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட குதிரைகள், சூரிய ரதம், மேல் அறையில் கூரையில் கட்டப்பட்ட பலிபீடங்கள், ஆலய முற்றத்தில் கட்டப்பட்ட பலிபீடங்கள், எதிர்காலத்தில் தொடர்ந்து கொண்டிருந்த சிலைகள் மற்றும் மேடைகள் ஆகியவற்றையும் அவர் இடித்து தள்ளினார். இந்த காலத்தில் இஸ்ரவேலில் பல ராஜாக்கள் கடவுளின் வார்த்தையை படிக்கவில்லை. கடவுள் அவர்களை காப்பாற்றிய விசுவாச வரலாற்றை நினைவில் கொள்ளவில்லை. கடவுள் நியமித்த பண்டிகைகளை கொண்டாடவில்லை. இதன் விளைவாக முழு நாடும் அண்டை நாடுகளாலும் சக்தி வாய்ந்த நாடுகளாலும் வணங்கப்பட்ட சிலைகளால் நிரம்பியது. வார்த்தையை எதிரொலிக்காத பல தசாப்தங்கள் மற்றும் நூற்றாண்டுகளைப் பற்றி யோசியா சிந்திக்க முயன்றார். யூதாவின் தெற்கு ராஜ்யத்தை மட்டுமல்ல, இஸ்ரவேலின் வடக்கு ராஜ்யத்தையும் அவர் முழு இஸ்ரவேல் தேசத்தையும் பரிசுத்தப்படுத்த முயன்றார். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக யோசியா ராஜா போருக்கு சென்று கொல்லப்பட்டார். அவரது முயற்சிகள் இருந்தபோதிலும் யூதாவின் தெற்கு ராஜ்யம் விரைவில் அழிவில் மூழ்கியது. திரும்பிச் செல்ல மிகவும் தாமதமாகிவிட்டதா? அல்லது யோசியாவுக்கு பிறகு வந்த ராஜாக்கள் கடவுளின் வார்த்தையை படித்து அவருடைய சித்தத்தை பின்பற்றியிருந்ததால் நம்பிக்கை இருந்திருக்குமா? அன்பான நண்பர்களே, பைபிளில் உள்ள ராஜாக்களின் கதைகள் நம் காலத்தை பற்றிய ஒரு பிரதிபலிப்பை வழங்குவதாக தெரிகிறது. கடவுளின் சித்தத்தை பின்பற்றி நீதியுடனும் மக்களை கவனித்துக் கொள்ளும் தலைவர்களின் தேவையை அவை சுட்டிக்காட்டுகின்றன.